தமிழகம் தழுவிய முறையில் மாவட்ட தலைநகரங்களில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு ஒரு உண்ணாநிலை போராட்டம் நடைபெற இருக்கிறது கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழக அரசு முன்வைத்த கோரிக்கைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக எங்களுடைய போராட்ட களத்திற்கே வந்து ஆதரித்த கோரிக்கைகள் இன்றைக்கு நான்காவது முழுமையான பட்ஜெட் போட்ட பின்பும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் முதலமைச்சரோடு பலமுறை பேச்சுவார்த்தை நடத்திய பின்பும் இன்று வரைக்கும் கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்ற காரணத்தினால் இந்த பட்ஜெட் காலத்து காலகட்டத்தில் எங்களுடைய கோரிக்கைகளுக்காக ஒரு முழுமையான நிதியை ஒதுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்றைக்கு இந்த மாவட்ட தலைநகர உண்ணாவிரதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது பிரதானமாக ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட காலிப்பணியிடங்கள் ஆசிரியர் அரசு அரசூழியர் காலிப்பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் வேலையில்லாத இளைஞர்களுக்கு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற ஒரு பிரதானமான கோரிக்கையையும் அதேபோல் ஊழிய ஆசிரியர்களுக்கு ஏற்றுக்கொண்ட பழைய ஓய்வூதியத்தை அரசியல் சாசன சட்டப்படி பழைய ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் போல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒப்படைப்பு விடுப்பு சரண்டரை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அதேபோல் அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச காலமுறை ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் அவர்களை காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கு அரசு துறையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய ஊதியத்தை இணை பேராசிரியர்களுக்கு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அதேபோல் தமிழகம் தழுவிய முறையில் ஏற்கனவே அரசு ஆசிரியர்கள் அதுபோல் அரசு ஊழியர்கள் ஒப்பந்த பணியிடங்களில் இருக்கக்கூடியவர்களை காலமுறை ஊதியத்திற்கு தேர்தல் வாக்குறுதிப்படி அவர்களை நிரந்தர ஊழியராக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் பெருமக்கள் எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இரண்டு முறை கடந்த ஒரு மாதத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பும் சரண்டர் என்பதை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று அறிவித்திருக்கிறார்கள் எங்களுடைய பிரதான கோரிக்கை பழைய ஓய்வூதியம் என்பது அதை முதல் அறிவிப்பாக அரசாணையாக வெளியிட வேண்டும் அதே சரண்டரை ஒன்று நாலு இருபத்தைந்து முதல் வழங்கிட வேண்டும் மூன்றாவதாக காலி பணியிடங்கள் அனைத்திற்கும் நிரப்புவதற்காக வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்காக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று உண்ணாவிரதம் நடக்கிறது இதற்கு அடுத்த கட்டமாக ஜாக்டே ஜீவனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் அடுத்த ஞாயிறு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவிருக்கிறது அடுத்த கட்ட போராட்டத்தை அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் எடுக்கவிருக்கிறோம் என்பது இந்த நேரத்தில் பார்த்த சாரதி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோஜி